அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ராகுவினுடைய நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக தனுசு ராசியை சேர்ந்த ஆண்கள் குடும்ப வாழ்க்கையில் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு ராகுவினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராகுவினால் அடுத்து வரும் சுமார் பதினோரு மாதங்களுக்கு பல நன்மைகளை ஏற்பட இருக்கு என்பதை புராதன ஜோதிட கிரகந்தங்க விவரிக்கிறதுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை தருங்க. தாயினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் மிதுன ராசிக்கு மாறும் குரு பகவானின் சுப பார்வை சனி ராகுக்கு கிடைப்பது மேலும் சிறந்த யோக நற்பலன்களை அளிக்க உள்ள ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தருணங்களை பொறுத்த வரைக்கும் திருமணமாகி பல வருடங்களாக ஏங்கி தவித்திருந்த பலருக்கு மழலை பாக்கியம் கிடைக்க இருக்கு. அந்நிய நாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துங்க. குறிப்பாக வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் அல்லது பிரச்சனைகள் ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க இத்தருணங்கள்ல. அது மட்டும் இல்லாம இடம் வாங்குவது, பூமி வாங்குவது அல்லது மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்கும். உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அதிக பயணங்கள் ஏற்பட இருக்குதுங்க. இந்த பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாகவே இருக்குங்க. பிள்ளை அல்லது பையனுடைய உத்தியோகம் உங்களுக்கு மன நிறைவை தர இருக்கு. குடும்பத்தில் இரட்டிப்பு வருமானம் கிடைக்க இருப்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த தருணங்கள்ல கிடைக்கக்கூடிய வருமானத்தை எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. கூடுமான வரைக்கும் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உலகில் பிறந்த அனைவருக்கும் உத்தியோக காரகன் ஜீவனக்காரகர் சனி பகவான் தாங்க. அவர் உயர்ந்த சுபபலத்துடன் ராகுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது வேலையில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படுவதை உறுதி செய்துங்க. பலருக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் புதிய சலுகைகளுடன் இடமாற்றம் ஏற்படுங்க. வெளிநாடு செல்லும் ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அது அவற்றிற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடி வேலை கிடைக்க இருக்கு. அதே போல் உத்தியோகஸ்தர்கள் புதிதாக ஒரு நிறுவனம் ஆரம்பிப்பது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இதற்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு அரசாங்க உத்தரவும் கிடைக்க இருக்குதுங்க. தற்காலிக பணியில் உள்ள ஊழியர்கள் அவரவரது பணிகளில் நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வரும் பல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை நீங்களே செய்வது நல்லது. வேறு யாரிடமும் கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் அந்த வேலையை அவர்கள் சரிவர செய்யாமல் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று அது எச்சரிக்கையாகும் கவனத்தோடும் உங்களுடைய பணியை செய்வது அவசியங்க. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்விரு துறைகளுமே சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. ராகுவும் சனியும் நட்பு கிரகங்களாகவும் இவ்விருவரும் கும்பராசியில் சேர்ந்திருப்பது தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்திக்கு உதவுங்க. போட்டிகளில் தீவிரம் குறையும். சந்தை நிலவரம் சாதகமாக மாறுங்க. உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்கு. இதனால் லாபம் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் லாபத்தை வைத்து புதிதாக வேறொரு தொழில் மற்றும் வியாபாரம் செய்ய முய செய்வதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இப்போது நீங்கள் மேற்கொள்ளலாம். அதற்கான அரசாங்க ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. போட்டிகள் தீவிரமாக இருந்தாலும் அவை இனிவரும் காலங்கள் குறைய ஆரம்பிக்கும். சந்தை நிலவரம் சாதகமாக மாறுங்க. உங்களுடைய விலை பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகு இருவரும் சனி பகவானுடைய ஆட்சி வீடான கும்பத்தில் இணைந்திருப்பது உங்களுடைய ராசிக்கு அம்ச யோகம் ஏற்பட இருக்கிறத தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல சஞ்சார நிலைகள் பற்றிய பல சூட்சம ரகசியங்கள் அம்சங்களை விவரிக்கிறது. இசைக்கலைஞர்கள், பரதநாட்டிய பெண்மணிகள், ஆன்மீக உபன்யாசர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோருக்கு சிறந்த யோக பலன் ஏற்படும் நேரமாகும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு நடைபெறும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அங்கு உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக பல நல்ல வாய்ப்புகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இதனால் மக்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்க இருக்குதுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும் பட்சத்தில் சம்பள உயர்வு ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறமைகளையும் சமயோஜித ஆற்றலையும் பிரகாசிக்க செய்வாருங்க. சனியும் ராகுவும் மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய ஒருவரது தனி முயற்சியினால் பல பிற கட்சி தொண்டர்கள் நீங்கள் உள்ள அரசியல் கட்சியில் சேர்வார்கள். உங்கள் மீதுள்ள அபிமானத்தினால் ஒரு சிலருக்கு புதிதாக தனி கட்சி ஒன்றை உருவாக்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க, உற்சாகம் மேலிடும், நினைவாற்றல் அதிகரிக்கும், நற்குணங்களும் நற்சிந்தனைகளுடன் கூடிய நல்லொழுக்க பழக்க வழக்கங்களும் உள்ள மாணவர்களின் சேர்க்கை ஏற்பட இருக்குங்க. வெளிநாடு சென்று செயற்கை அறிவு போன்ற தனி சிறப்பு வாய்ந்த துறையில் படிப்பதற்கு வழிவகை செய்துள்ளார் உங்களுடைய ராசி. சுபபலம் பெற்றுள்ள சனியும் ராகுவும் தைரியமாக அனுப்பி வையுங்கள். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவை தந்தை இவன் தந்தை எண்ணுற்றான் கொல்லும் எனும் சொல் எனும் வள்ளுவ பெருந்தகையின் சொல்லிற்கேற்ப புகழ் சேர இருக்கு. இதை அனுபவத்தில் உங்களால் காண முடியும். அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற விளைச்சலை தருவதற்கு தயங்க மாட்டார்கள். ராகுவும் சனி பகவானும் இவர்கள் இருவருமே உங்களுடைய உதவிகரமாக அமைந்திருப்பதால் நல்ல விளைச்சல் பெற்று தருவார்கள். பலருக்கு நவீன விவசாய வசதிகளுடன் மோட்சங்கள் மோட்சக்காரகரான கேதுவினால் கால்நடைகள் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. இருந்தால் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கும்பராசி தனுசு ராசியினருக்கு சுப பலன்களை அளிக்கக்கூடிய ராசியாகும். அங்கு ஏற்பட்டுள்ள சனி ராகு சேர்க்கை மிகவும் அனுகூலமான கிரக இணைப்பாக அமைகிறது. குறிப்பாக வேலைக்கு சென்று வரும் தனுசு ராசி பெண்மணிகளுக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சிகள், எதிர்காலத்திற்காக திட்டங்கள் ஆகிய அனைத்திலும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் ஆகியவை உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் அறிவுரை என்ன என்று பார்க்கும்போது சனி பகவானும் ராகுவும் கொடுப்பதில் கணக்கு பார்ப்பதில்லை என கூறுகிறது பூர்வ பாராச்சரியம் எனும் ஈடு இணையற்ற ஜோதிட நூல். இத்தகைய தருணங்கள்ல இத்தகைய சேர்க்கை நம்முடைய பிறவியில் அரிகாத்தாக நிகழும். அதனால் சனி ராகு கொடுப்பதை சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது பனிரெண்டு தடவைகள் நவகிரகங்களை வலம் வந்து வணங்கினால் போதும், ஈடு இணையற்ற நல்ல ஒரு முன்னேற்றம், தோஷ நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.